நிஷாந்த் இல்லை விஷ்வாந்த் ஐயா தேங்க்யூ மேடையில் இருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் மாலை வணக்கம் அண்டு இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் பிரிண்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றிகள் அந்த வணக்கத்தை தெரிவிச்சிருவேன் பயமரியா பிரம்மை இந்த படம் வந்து எனக்கு வந்து கபாலி அந்த படத்தை பார்த்து என்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்ட நபர் வந்து நம்ம டேரக்டர் கபாலி ராகுல் கபாலி அவங்க தான் ரீசன் என்னென்னா எனக்கு வந்து இந்த படம் வந்து கால் பண்ணி அவரோட ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க நான் அவரோட ஆஃபீஸ்க்கு நான் போகும்போது அவர் பேசிக்கலி அவர் ஒரு பெயிண்டர் இன்டர்நேஷ்னல் பெயிண்டர் அவர் பேசிக்கலி ராகுல் சார் அவர் தான் அந்த ஆர்ட்லாம் பண்ணியிருக்காங்க நீங்கள் வெளியில் பார்த்துருப்பீங்க அந்த போஸ்டர் டிசைன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி அவருடைய கைவண்ணம் தான் ஸோ அவர் வீட்டுக்கு நான் போகும்போதே பிகாசோவோட ஆர்ட் மாதிரி அவருடைய வீடே வந்து டோட்டலாக கலர்ஃபுல்லாக இருந்தது ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க படித்தேன் படிக்கும்போதே எனக்கு தெரிஞ்சது டெஃபினெட்லி இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒரு யூஸ்வலாக உள்ள தமிழ் மூவியில் வந்து இருக்கிற ஜேனரை விட்டு இது வேற ஒரு ஜேனரில் அவர் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது தெரிஞ்சுது ஸோ பா படித்து முடித்த உடனே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லி ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் கொஞ்சம் செட்டில்டாக பண்ணேன் செட்டில்டாக பண்ணும்போதே அவர் சொன்னார் விஸ்வம் சார் அவங்களுக்கு வந்து மெயினாக அந்த கேரக்டருக்கு நான் மெயினாக கூப்பிட்டதே வந்து கபாலியை பார்த்து தான் கூப்பிட்டேன் கபாலியை நீங்கள் தலைவர் கூட வந்து ரொம்ப கலகல கலகலன்னு பண்ணியிருந்தீங்க சேம் பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு இதுல தேவைப்படுது டே நான் அந்த ஷார்ட்ல வந்து ஜெகதீஷ்ங்கிற ஒரு கதாபாத்திரத்து கூட அந்த கேரக்டர் வந்து என்னுடைய கேரக்டர் வந்து டிராவல் ஆக போகுது அது கலகலகலன்னு சொன்னதுனால அப்ப அந்த ஜெகதீஷ் கேரக்டர் யார் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன் அது ஒரு பெரிய பெர்ஃபார்மர் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க டே அந்த ஸ்பாட்டுக்கு தான் தெரியும் அது வந்து நம்ம குரு சோமசுந்தரன் தான் சோ அந்த மாதிரி ஒரு ஜாம்பவான் சார் கூட நடிக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பி டே ஒன் நான் எப்பவுமே மோஸ்ட்லி ஒரு டேக் ரெண்டு டேக்கில் நான் ஓகே பண்ணிடலாம் எந்த ஷார்டா இருந்தாலும் ஓகே டே ஃபர்ஸ்ட் ஷார்ட் போச்சு பாண்டிச்சேரியில் எடுத்தோம் ஒரு செட்டுக்குள்ள ஃபஸ்ட்டு ஷார்ட் பண்ணி முடிக்கும் போது கரெக்டாக ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் மினிட்ஸில் கட் சொன்னாரு சிங்கிள் சிங்கிள் டேக்ல எடுத்தாங்க அந்த ஷார்ட் ஃபைவ் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் முடிச்ச உடனே கட் சொல்லி முடிச்ச உடனே டேரக்டர்கிட்ட கிட்ட போனா சூப்பராக அந்த விஷயத்தை அப்படின்னு கை கொடுத்தாரு ஸோ ஓகே டேக் ஓகே போல் இருக்கு அப்படின்னு ஹாப்பி ஸோ சோமன் அட்டையும் கூப்பிட்டு கேட்டாங்க சோமன் எப்பவுமே வந்து ஒன் ஆர் டூ த்ரீ டேக்ஸ் வந்து எப்போவுமே தி பெஸ்ட் கொடுக்கணும்னு நினைப்பாங்க அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது ஆல்ரெடி ஸோ ஒரு ஒன் ஆர் டூ டேக் போகும்போது இருக்கு அப்படின்னு நினைச்சேன் ஸோ சோமன் நான் இன்னும் ஒன் ஓர் பண்ணலாம் அப்படின்னாங்க ஸோ ஓகே ஃபைவ் அண்ட் ஆஃப் மினிட்ஸ்ல இருந்த அடுத்து ஒரு டேக் பண்ணுறோம் அது ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் வந்துச்சு ஒன் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்னொரு பெட்டர்மெண்ட் போறாங்க எயிட் வந்தது அதுக்கப்புறம் நைன் அண்ட் ஆஃப் வந்தது பிரேக் என்னன்னா லன்ச் பிரேக் விட்டாங்க நான் நினச்சேன் அந்த ஒரு ஷாட் பிறகு வேற ஒரு லொக்கேஷன் பொழுது அவ்வளோதான் அந்த சீன் முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சேன் பட் லன்ச்சுக்கு அப்புறம் மறுபடியும் அகெயின் மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு ஷூட்டு ஃபைனல் டேக் ஓகே ஆனது ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரே ஷாட்டு தான் டைமிங் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் டேக்ல பெர்ஃபார்மன்ஸ் குரு அண்ணனும் நானும் அதில் பண்ணோம் இதுக்கு மெயின் கிரெடிட்ஸ் வந்து ராகுல் கபாலி ரீசன் என்னன்னா அவர் ஒரு டேக்கை லேஸ்ல ஓகே பண்ண மாட்டார் நான் மார்னிங் நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்குலாம் ஃபர்ஸ்ட் ஷாட் ஓகே போல இருக்கு ஹாப்பியாக அடுத்த ஷாட்டுக்கு யாரையும் லொக்கேஷன் ஷிஃப்டிங் நினைச்சா அவருக்கு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு இந்த லொக்கேஷன் மட்டுந்தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அந்த ஷாட்டை ரொம்ப வெல் ஃபிப்வேர்டாக எடுத்தாங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் டேக்கில் அதை பண்ணியிருக்கோம் நீங்கள் அதை பார்க்கும்போது டெஃபினெட்லி இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அடுத்த கட்டமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு விஷயத்த முயற்சி பண்ணியிருக்காருங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் அதே நேரத்துல ராகுல் சாரை பத்தி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன் என்னன்னா பேசிக்கலி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கண்ட்ரி பைக்லயே முழுக்க ரைடு போயிருக்கிறாரு சோ உலகம் முழுக்க போய் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண விஷயத்த இந்த படத்துல ஒரு பெயிண்டிங்கா அழகா எழுத்துக்களோட பண்ணியிருக்கிறாரு இந்த மாதிரி ஒரு நல்ல படத்துல நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி அதே நேரத்துல ஜாம்ப சிங்கிள் டேக்ல எந்த விஷயத்தையும் லேஸ்ல எடுத்துக்க மாட்டாங்க பெட்ருமெண்ட் கொடுத்தாலும் ஃபைனல் உலகமே அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அவர் கூட நான் பண்ணது ரொம்ப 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 மகிழ்ச்சி ஹீரோ சார் நல்ல ஒரு நபர் அவரு ஏன்னா எல்லாருக்கும் முதல் படமே இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காது ஒரு நல்ல படத்துல அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஹீரோ கேரக்டர் கிடைச்சிருக்கு வாழ்த்துக்கள் ஜெகதீஷ் சார் அண்ட் இன்றைய இன்றைய விழா நாயகன் கே வாழ்த்துக்கள் சார் சூப்பர் சார் கலக்கிருக்கீங்க மியூசிக் சூப்பராக இருந்தது உங்கள் சாங் டிஃப்ரெண்டாக இருந்தது நான் யுத்தம் செய்ய உங்கள் ஃபேன் அதே படத்தில் நானும் பண்ணியிருக்கிறேன் அட் சேம் டைம் இங்கே வந்திருக்க எல்லாரும் இந்த படத்தை பாருங்க ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த உங்கள் எழுத்துக்கள் மூலமாக